Welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சினுடைய காரோனியாவுடைய அறுநூற்றி தொண்ணூறாவது குழுக்கள். சரிங்களா? இதில் நம்ம கொடுத்த ஆல் போர்டு நம்பர் சொல்லி தான் கொடுத்தோம். கண்டிப்பாக நமக்கு சூப்பராக மேட்ச் ஆகும். நீங்கள் மிஸ் பண்ணாமல் வச்சா போதும். இன்றைக்கி ரிசல்ட் என்னங்க கொடுத்தாங்க அப்படின்னா இரநூத்தி ஐம்பத்தி நாலு இதான் ரிசல்ட்டு கொடுத்தாங்க. நம்ம என்ன கொடுத்துருக்குறோம்? இங்கே பாருங்கள், எட்நூற்றி எட்டா எட்டு நாலு ரெண்டு ஆறுன்னு கொடுத்துருக்குறோம். இதில் என்ன நமக்கு மேட்ச் ஆகிருக்கு? இந்த ரெண்டு நம்பருமே நமக்கு அருமையாக மேட்ச் ஆயிருச்சு. சரிங்களா? ஆல் போர்டில் நம்ம என்ன சொன்னோம்? கண்டிப்பாக ரெண்டு நம்பர் நமக்கு மேட்ச் ஆகும், மிஸ் பண்ணாமல் வச்சா மட்டும் போதும் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக சொன்னோம். நம்ம சொன்ன மாதிரியே சி போர்டில் நாலாம் நம்பரும் ஏ போர்டில் ரெண்டாம் நம்பரும் திரும்ப ரிட்டர்ன் வந்துருச்சு. ஏன்னா ரெண்டாம் நம்பரே ஏற்கனவே வந்தது தான், நம்ம வந்த நம்பரே தான் நம்ம கொடுத்தோம். நம்ம நேற்று என்ன ரிசல்ட் அடித்தாங்க முந்த நாள்? இரநூத்தி எழுபத்தி அஞ்சு. இதுதான் நமக்கு எப்போ அடித்தாங்க? இது வந்து நிர்மல் கம்பெனியில் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு. அதுக்கடுத்து நமக்கு இன்னைக்கு காரூணியால் அடிக்கப்பட்ட ரிசல்ட் இரநூத்தி ஐம்பத்தி நாலு. ஒரே ஒரு நம்பர் தான் மிஸ்ஸு. சரிங்களா? அப்படியே இறக்கியிருக்காங்க. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொன்னோம், கண்டிப்பாக கொஞ்சம் மேட்ச் ஆகி தான் நமக்கு திரும்ப வருதுன்னு நமக்கு தெரிஞ்சதுனால தான் நம்ம என்ன சொன்னோம், அஞ்சாம் நம்பரையும் ரெண்டாம் நம்பரையும் மிஸ் பண்ணாமல் வைங்க அப்படிங்கிறது நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம். இந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது ரொம்ப ஸ்ட்ராங்காக. இதில் வந்த நம்பர் என்னவோ ஜஸ்ட் மிஸ் தாங்க, என்ன ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைங்க. இப்போ என்ன, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆறாம் நம்பர் கொடுத்துருக்கோம், அஞ்சாம் நம்பர் வந்திருக்கு, அவ்வளோதான் வித்தியாசம். இங்கே பாருங்கள், ரெண்டு நா ரெண்டு ஆறு ரெண்டு ஆறு நாலு. அப்போ நமக்கு இன்ன அடிக்க நம்பர் ரெண்டு அஞ்சு நாலு, அவ்வளோதான். இதுதான் ரிசல்ட்டு. நம்ம இதை கணக்கு வச்சு தான் நம்ம என்ன சொன்னோம், இந்த மாதிரி தான் வரும், இந்த மாதிரி வர வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ரெண்டாம் நம்பர், அதாவது நாலாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் ஆல் போர்டில், அதாவது மொத்தமாக நம்ம நாலு நம்பர் கொடுக்குறோம். எண்பத்தி நாலு இருபத்தி ஆறு நாலு நம்பர் கொடுக்குறோம். இதில் ரெண்டு நம்பரு கன்ஃபார்ம் நம்பர் அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொல்லிட்டோம். நம்ம எப்போ கொடுத்தாலும் என்ன சொல்லி கொடுக்குறோம், ஆல் போர்டு நாலு நம்பர் வின்னிங் நம்பரு கொடுக்குறோம் உங்களுக்கு. இதில் ரெண்டு நம்பரு கன்ஃபார்ம் நம்பர். திரும்ப திரும்ப நம்ம தெளிவாக பதிவு பண்ணி தான் கொடுக்குறோம். ஒவ்வொரு போர்டுலேயுமே நாலு நம்பர் கொடுத்து நாலு நம்பர் ரெண்டு நம்பர் கன்ஃபார்ம் நம்பர்னு கொடுக்குறோம். நான் கொடுத்து தான் சொல்லி தான் கொடுக்குறேன். ஏன்னா அந்த அளவுக்கு தான் நம்ம ஸ்ட்ராங்கான கணக்கு இருக்குது. நீங்கள் எப்பேற்பட்ட நம்பர் வந்தாலும் ரெண்டு நம்பர் நமக்கு ஸ்ட்ராங்காக வந்துடும் அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொல்கிறோம். அது ஜீரோ ஜீரோ ஒன் ஆகட்டும், இல்லை ஜீரோ ஜீரோ ரெண்டு ஆகட்டும், எப்படி வந்தாலும் சரி நம்ம வந்து என்ன சொல்கிறோம், ஆல் போர்டில் ரெண்டு நம்பரு கன்ஃபார்மாக கண்டிப்பாக கொடுப்போம். சரிங்களா? சரி, ஓகே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு திங்கக்கிழமைக்கு என்ன மாதிரி ரிசல்ட் வரப்போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். வணக்கம் நம்ம இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஏங்க நீங்கள் திடீர்னு ஞாயிற்றுக்கிழமை ரிசல்ட் என்னாச்சுன்னா, ஞாயிற்றுக்கிழமைக்கு உங்களுக்கு நல்லாவே தெரியும், குடியரசு தினம், குடியரசு தினத்தன்னைக்கு நமக்கு லீவு எப்பயுமே. சரிங்களா? அப்போ நமக்கு இருபத்தி ஏழாம் தேதி வின்வின் கம்பெனியோட ட்ரா தான் இருக்குது. சரிங்களா? அப்போ நமக்கு இந்த ட்ரா நமக்கு என்ன மாதிரி மேட்ச் ஆகும், இதில் ரெண்டு நம்பர் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வரப்போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூற்றி எழுபத்தி எட்டு. சரிங்களா? அதே மாதிரி எட்நூற்றி ஆறு இது வந்து நமக்கு இன்றைக்கி ட்ரா நம்பர். அதே மாதிரி இரநூத்தி ஐம்பத்தி நாலு இது வந்து நமக்கு இன்றைக்கி வந்த ரிசல்ட்டு. அதே மாதிரி போன வாரம் நானூற்றி பதினாறு இதுதான் வந்து நமக்கு போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட். ஆல்மோஸ்ட் நம்ம இதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அதாவது நூற்றி எழுபத்தி எட்டு எட்நூற்றி ஆறு, இரநூத்தி ஐம்பத்தி நாலு, அதே மாதிரி நானூற்றி பதினாறுங்கிற நம்பர் தான் இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொண்டு வரோம். உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னா எடுங்க. எனக்கும் இதை சே சேர்ந்து இந்த வின்வின் கம்பெனிக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகும். ஏன்னா வின்வின் கம்பெனிக்கு ஒரு சில மெத்தட்ஸை பயன்படுத்தி நம்ம கொண்டு வந்துட்டு இருக்கோம். சரிங்களா? ஏன்னா வின்வின் கம்பெனி வந்து நமக்கு அந்த மாதிரி தான் ஆடிட்டு இருக்காங்க. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அதே மாதிரி இதில் பெண்டிங் நம்பர்னு ரொம்ப முக்கியமான நம்பராக இருக்குது. ஏன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இப்போ நமக்கு இருபத்தி ஏழு ரூபா வந்துருச்சு. இந்த இருபத்தி ஏழு ரூபா வந்ததுக்கு அப்புறமும் நமக்கு நிறைய பெண்டிங் நம்பர்ஸ் நின்று போச்சு. இதில் வந்து குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா ஏ போர்டில் மூணாம் நம்பர் வந்து அதில் வந்து ஒன்றாம் நம்பர்னு எடுத்துங்களேன். ஒன்றாம் நம்பர் வந்து நமக்கு எத்தனை நாளாக பெண்டிங்க? ஏ போர்டில் பத்து, சரிங்களா? சி போர்டில் வந்து இருபது, ரெண்டு போர்டு பெண்டிங் ஆயிடுச்சா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரெண்டாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் வந்து சி போர்டில் வந்து ஒரு இருபத்தி அஞ்சு, சரிங்களா? அதே மாதிரி பி போர்டில் ஒரு பத்து. அதே மாதிரி மூணாம் நம்பர் எடுத்திங்கன்னா மூணாம் நம்பர் ஒரு இருபத்தி அஞ்சு ஏ போர்டில், பி போர்டில் ஒரு பன்னெண்டு, சி போர்டில் வந்து ஒரு பதிமூணு. அப்போ மூணு போர்டுமே பெண்டிங்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நமக்கு மூணாம் நம்பர் தான் அதிகபட்சமாக பெண்டிங்கில் இருக்குது. இப்போ மூணாம் நம்பரும் எட்டாம் நம்பருமே அதிகமான பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வரோம். ஏன்னா எட்டாம் நம்பரும் நமக்கு அப்படி தான். எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு பதினஞ்சு நாளாக ஏ போர்டுலையும், அதே மாதிரி பதினெட்டு நாளாக பி போர்டுலையும், அதாவது ஓல்டு ரிசல்ட் சொல்கிறேன், அதே மாதிரி பதினோரு நாளாக நமக்கு சி போர்டுலையும் பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா? அதெல்லாம் கனெக்ட் பண்ணி தான் நம்ம இந்த ட்ரா கொண்டு வரோம். இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுதுன்னா மேக்ஸிமம் பெண்டிங் நம்பர் பேஸ் ஆகும். அதே மாதிரி மூணாம் நம்பர் எட்டாம் நம்பர் கொஞ்சம் சேர்ந்த மாதிரி வர வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதில் குறிப்பிட்ட நம்பர் வந்து A board, B board, C board எந்தெந்த இடத்துல மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறதையும் பார்த்துருவோம். அது போக இன்றைக்கி ட்ரையல் நம்பரு நமக்கு ஏழு நூற்றி எழுபத்தி எட்டுன்னு கொடுத்துட்டாங்க. இந்த நூற்றி எழுபத்தி எட்டில் நமக்கு ஏழாம் நம்பர் ஒன்றாம் நம்பர், அதாவது ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் பெண்டிங் நம்பரானா கிடையாது. ஏழாம் நம்பர் வந்து ஒரு பதினாலு நாளாக சி போர்டில் மட்டும்தான் பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா? சி போர்டில் மட்டும்தான் நமக்கு ஒரு பதினாலு நாளாக பெண்டிங்கில் இருக்குது ஏழாம் நம்பர். மற்றபடி எந்த போர்டுமே பெண்டிங்கில் இல்லை. பதினாலு நாளாக சி போர்டில் இருக்குது. சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி கொடுக்குறோம். அதே மாதிரி நமக்கு ஜீரோ எடுத்துக்கிட்டால் ஜீரோ இருபத்தி ரெண்டு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா? ஜீரோ இருபத்தி ரெண்டு நாள். ஆறாம் நம்பர் வந்து ஒரு பன்னெண்டு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. நாலாம் நம்பர் ஒரு இருபத்தி நாலு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. இது மாதிரி ஒரு ஒரு சொல் பெண்டிங்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆல்மோஸ்ட் இப்போ நிறையாவே வந்துருச்சு. ஏன்னா இந்த மாதம் நிறையா நம்பர் பெண்டிங் நம்பர் எடுக்கவே இல்லை. ஏன்னா எல்லாமே வச்ச நம்பருக்குள்ளே திரும்ப திரும்ப ஆடிட்டு இருந்தாங்க. என்ன நம்பர்னு பார்த்தீங்கன்னா அந்த அஞ்சு ஏழு நாலு ஏழு இதுதான் வந்துச்சு தவிர கொஞ்சம் பெரிய நம்பர் எதுவுமே எடுத்து ஆடலை. உங்களுக்கு ஒரு ரெண்டு ட்ராக்கு முன்னாடி பதினேழாம் தேதியிலேருந்து நமக்கு என்ன ஆடிட்டாங்கன்னா ஐநூற்றி எழுபது என்ன ஆடுறாங்க பாருங்கள், ஐநூற்றி எழுபது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நானூற்றி எழுபத்தி நாலு, ஏழ்நூற்றி ஐம்பது, நானூற்றி பதினாறு, ஐநூற்றி ஒன்பது, இரநூத்தி எழுபது, நானூற்றி அறுபது, அடுத்து வந்து இரநூத்தி எழுபத்தி அஞ்சு. இதுதான் நமக்கு ஆடிட்டு இருக்காங்க. இது மாதிரி தான் வருது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் தான் அதிகமாக, ரெண்டாம் நம்பர் ரெண்டாம் நம்பர், அதே மாதிரி ஏழாம் நம்பர் ஏழாம் நம்பர் ஏழாம் நம்பர் ஏழாம் நம்பர் ஏழாம் நம்பர் இதுதான் வருதே தவிர இதே மாதிரி தான் நமக்கு வருது. கொஞ்சம் கூட பெரிய நம்பர் ஏதாவது வருதான்னு பார்த்தீங்கன்னா இல்லை. இப்போ எதை எதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது மறுபடியும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா, இந்த மாதிரி வச்ச நம்பருக்குள்ளேயே வச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா நம்மளுக்கு பெண்டிங் நம்பருங்கிறது நமக்கு அதிகமாகிட்டே தான் போகும், அது கம்மியாகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. சரிங்களா? எல்லா நம்பரும் எடுத்து ஆடினா தான் நமக்கு வின்னிங் நம்பர் வரும். சரிங்களா? அப்போ நமக்கு நாளை என்ன எதிர்பார்க்குறாங்க? நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் என்னங்க? ஃபஸ்ட்டு நாலாம் நம்பர் தாங்க. ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நாலு நம்பர் என்னங்க? திடீர்னு பெண்டிங் நம்பரே இல்லாமல் கொடுக்குறீங்கன்னா நாளைக்கு பெண்டிங் நம்பர் இல்லாத நம்பர் தான் வருது. ஏன்னா எனக்கு வந்து இப்போ நே நேற்று அடிக்க நம்பர் வந்து நேற்று அடிச்சப்பட்ட நம்பர் இருங்க ஒரு நிமிஷம். நேற்று அடிக்கப்பட்ட நம்பர் வந்து நமக்கு என்ன அடிச்சிருந்தாங்கன்னா ஏ ரெண்டு ஏழு அஞ்சு. சரிங்களா? இன்றைக்கி அடிக்க அடித்தாங்க இரநூத்தி ஐம்பத்தி நாலு. சரிங்களா? இப்போ நம்ம ரெண்டு ரெண்டையும் கூட்டி நாலுன்னு வைப்பாங்களா? வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னும் ஏற்கனவே ஒரு பேட்டர்ன் இருக்குது அந்த மாதிரி. சரிங்களா? டபுள் டூ ஃபோர்னு இருக்குது. சரிங்களா? அது மாதிரி டபுள் டூ ஃபோர் வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படின்னா டபுள் டூ செவன் அப்படின்னு வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு ஏ போர்டுக்கான வாய்ப்பாக தான் இருக்கும். சரிங்களா? அதனால் நம்ம என்ன சொல்கிறோம், ஏ போர்டில் ஏழு நாலுங்கிற இந்த ரெண்டு நம்பரையுமே நாளைக்கு நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்களுக்கு கணக்கில் வருதுன்னா நீங்கள் எடுத்துக்கோங்க. ஏழு ஏழாம் நம்பர் வருதுன்னா எடுத்துங்க. ஏழாம் நம்பருக்கான வாய்ப்பு ஏன்னா ரெண்டு ரெண்டுக்கு ஏழுங்கிற நம்பர் ஏழு, அதாவது ரெண்டு ரெண்டு ஏழுன்னு நிறைய நம்பர் வந்திருக்கு இந்த மாதத்தில். அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டு ரெண்டு ஏழு, ஏன்னா ஏழு ஏழு ரெண்டுன்னு கிடச்சிருக்கு. அப்போ ஏழு ஏழு ரெண்டுன்னு கிடச்சிருக்குன்னா அப்போ ரெண்டு ரெண்டு ஏழுன்னு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இல்லையா? அது மாதிரி தான் நம்ம சொல்கிறோம். அது மாதிரி வரக்கு அதிகமான வாய்ப்பாக தான் இருக்குது. அது மாதிரி கணக்கு வச்சுருந்தீங்கன்னு எடுத்துங்க. எனக்கு அது மாதிரி கொஞ்சம் பேசலாமும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. அதே மாதிரி தான் பி போர்டு. பி போர்டு எழுதுனா பி போர்டு எனக்கு ஒன்றாம் நம்பர் ஸ்பெஷல். ஒன்றாம் நம்பர் எதுக்கு கொடுக்குன்னா ஏழ்நூற்றி ஐம்பத்தி ஒன்று அப்படிங்கிற நம்பர், ஏழு அஞ்சு ஒன்றுங்கிற இந்த நம்பர் எதிர்பார்க்குறோம். அப்படி இல்லைங்க, நீங்கள் வந்து வரலைன்னு நாங்கள் பண்ணலாம்னா மூணாம் நம்பர் எதிர்பார்க்குறோம். மூணாம் நம்பர் தான் ஏழ்நூற்றி ஐம்பத்தி மூணு. ஏழ்நூற்றி அதாவது ஏழ்நூற்றி ஐம்பத்தி ஒன்றுன்னு ஒரு சாய்ஸு, அதே மாதிரி ஏழ்நூற்றி ஐம்பத்தி மூணுங்கிற ஒரு சாய்ஸ். இதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா கண்டிப்பாக நமக்கு சி போர்டில் பி போர்டில் மூணு அல்லது ஒன்றுங்கிற அந்த நம்பருக்கு நம்ம கணக்குக்கு கொண்டு வந்துடுறோம். சரிங்களா? ஒன்று அல்லது மூணுங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு அமையறக்கு அதிகபட்சமான வாய்ப்பாக இருக்குது. உங்கள் கணக்கு வருதான்றது மெயினாக பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக. இப்போ நாலு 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 ரெண்டு ரெண்டு நாலுன்னு வருது இல்லையா? அதே மாதிரி நாலு ரெண்டு ரெண்டு நாலு ஏழுங்கிற வழக்கு வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது அதே மெத்தடை பயன்படுத்தி நாலாம் நம்பரும் அந்த இடத்துல மேட்ச் ஆகலாம், ஏழாம் நம்பரும் அந்த இடத்துல மேட்ச் ஆகலாம். ரொம்ப ஸ்ட்ராங்காக. சரிங்களா? அதனால தான் அந்த மாதிரி கொடுக்குறமே தவிர வேறு ஒன்றுமே இல்லை. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி சி போர்டு எடுத்திங்கன்னா சி போர்டு எனக்கு கன்ஃபார்மாக எட்டாம் நம்பருக்கான சான்ஸ் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன் எட்டாம் நம்பர் வருதுன்னா நானூற்றி ஐம்பத்தி நான் ஐநூற்றி நாற்பத்தி எட்டு ஐநூற்றி நாற்பத்தி எட்டு ரொம்ப ஸ்ட்ராங்கு. சரிங்களா? ஐநூற்றி நாற்பத்தி எட்டுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் வருது அப்படின்னு எடுத்துக்கலாம். நாலு அஞ்சு நாலு எட்டு அது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அஞ்சாம் நம்பர் வந்து நாலு நம்பர் வந்து எட்டாம் நம்பரும் கண்டிப்பாக வரும். வரக்கு வாய்ப்பு இருக்குது. நாளைய பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங். ஏன்னா அது கொஞ்சம் பெண்டிங் நம்பரும் கூட. ஏன்னா நம்ம அது அதையும் நம்ம பார்க்கணும். பெண்டிங் நம்பராக இருக்கா இல்லையாங்கிறதையும் நம்ம இந்த தெளிவாக பார்க்கணும்ல. அதையும் பார்த்துட்டு தான் நம்ம கொடுக்குறோம். அது பெண்டிங் நம்பர் தான் நமக்கு வந்து வருவது. எட்டாம் நம்பர் வந்து ஒரு பன்னெண்டு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதுக்கான வாய்ப்புகளும் இருக்கிற மாதிரி காமிக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதை தாண்டி வேறு ஏதாவது நம்பர் வேணால் ரெண்டாம் நம்பர் வரணும். ஏன் ரெண்டாம் நம்பர் வரணும் ஒய் அப்படின்னா ரெண்டாம் நம்பர் தான் நமக்கு இருக்கிறதே பிரதானமாக அதிகபட்சமாக வின்னிங் நம்பரை பெண்டிங் நம்பராக இருக்குது. எதுலங்க அப்படின்னா இருபத்தஞ்சு நாளாக சி போர்டில் பெண்டிங்.
இருபத்தஞ்சு நாளாக பெண்டிங்கில் நிற்கிது. இந்த மாதம் பூராமே ரெண்டாம் நம்பர் நமக்கு வரல. ஒன்றாம் நம்பரும் நமக்கு அதே தான். ஒரு ஒன்றாம் நம்பர் வந்து நமக்கு இருபது நாளாக வராமல் நிற்கிது. அதே மாதிரி மூணாம் நம்பர் வந்து ஏ போர்டில் வந்து இருபத்தஞ்சு நாளாக வராமல் நிற்கிது. அதெல்லாம் அதிகபட்சமான பெண்டிங் இருபத்தஞ்சு நாள். அதே மாதிரி சி போர்டில் வந்து ஏ போர்டில் வந்து ஜீரோ வந்து இருபத்தி ரெண்டு நாளாக இருக்குது. கிட்டத்தட்ட இருபது நாளைக்கு மேலே நிற்கிது அதெல்லாம். இப்போ மூணு போர்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அதிகமாக பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பர்னு எடுத்திங்கன்னா பி போர்டில் நாலாம் நம்பர் வந்து நமக்கு இருபத்தி ரெண்டு நாள். சரிங்களா? அதே மாதிரி ஒன்றாம் நம்பர் எடுத்திங்கன்னா சி போர்டில் இருபது நாள். அதே மாதிரி உங்களுக்கு மூணாம் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏ போர்டில் இருபத்தஞ்சு நாள். இதெல்லாம் பெண்டிங்கில் நிற்கக்கூடிய நம்பர் பாருங்கள். இவ்வளோ பெண்டிங்கில் நின்னா இப்போ எப்படி? அதே மாதிரி சி ஜீரோ ஜீரோ ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஒரு இருபத்தி ரெண்டு நாள் பெண்டிங். இதெல்லாம் ஹையஸ்ட் பெண்டிங்காக இருக்குது. சரிங்களா? இதெல்லாம் எப்போ எடுப்பாங்கன்னு தெரியல. இந்த அடுத்த மாதம் தான் எடுப்பாங்களா இல்லை இந்த மாதம் எடுக்கிறாங்களா அப்படின்னு தெரியல. ஆனால் இந்த கணக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்களுக்கு எதுவும் கணக்கு வருதுன்னா பாருங்கள். ஆல் போர்டு என்னங்க வரப்போகுது அப்படின்னா ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறது எட்டாம் நம்பர், ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. வரும் ஆட்டத்தில் எட்டாம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது, வரும், கண்டிப்பாக வரும். மூணாம் நம்பர் இருக்குது. அதே மாதிரி எனக்கு மூணாம் நம்பரோட நாலாம் நம்பர் இருக்குது. இதுக்குள்ளே தான் இருக்குது ரொம்ப ஸ்ட்ராங்காக. உங்களுக்கு மேட்ச் ஆகலாம் பாருங்கள். சூப்பரான வின்னிங் நாளைக்கும் கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்குனா நாளைக்கு இல்லை, இருபத்தி ஏழாம் தேதி திங்கக்கிழமை காலையில். சரிங்க, ட்ரை பண்ணி பாருங்கள்.